ரமேஷ் ஓட்டுமாறு சீட்டுறீங்க.
வைரம்.
நம்பர் மூன்று கல்லல் உடையப்பா மார்க்கெட் நம்பர் அசர பலி ஆத்தூர் ஆத்மநாதன் ஓட்டுமாறு. தொழிலதிபர் பி கே வி குமாரசாமி அண்ணன் அவர்களா அவர்களுடன் இணைந்து முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் வடக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் ஏ எல் ராமன் அவர்களா தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் பி எல் நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டிதான். முதலாவதாக பெருங்குடி வேண்டிய சின்னப்பிள்ளை நாச்சியார் இருங்குடி ஐயனார். கவனம் கவனம் கவனம், மாடு இறங்கி இறங்கி ஓட்டணும் இறங்கி ஓட்டணும், ஓட்டாளி உள்ளோட்டிகள் கவனம். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு பெருங்குடி வேண்டி வந்த சின்னப்பிள்ளை நாச்சியார் இளங்குடி ஐயனார்.
போட்டும் போட்டும் போட்டும். அட்வான்ஸ்.
கடுமையான போராட்ட பிறகு முதலாவதாக கல்லல் உடையப்பா மார்க்கெட் நம்பலாம்.
போட்டும் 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 போட்டும்
இரண்டாவதாக பெருங்குடி வேண்டி வந்தம்மன் சின்னப்பிள்ளை நாச்சியார் மீண்டும் முதலாவதாக. மூன்றாவதாக புதுப்பட்டி கே எஸ் ஆர் ராமையா நினைவாக சிவராமன் ஹாலு ஆலோ பிளாக் தற்சமயம் முதலாவதாக. நான்காவதாக ஆலம்பட்டி பர்மா காளியா பட்டணம் காத்தாயம்மா நினைவாக அகிலேஸ்வரனா கடையாசப்பட்டியை சேர்ந்த எல் எம் எஸ் குருசா ஐயம்பாளையம் வெற்றி மாயத்தேவரா ஓடாங்குடியை சேர்ந்த எல்லா புகழும் இறைவனுக்கு ஏ ஆர் அசரப்பலியா. ஒன்றல்ல இரண்டு. அந்த பைக்கார நாசமா போடுவேன். பைக் சாவி எப்படி இருந்தா உனக்கு வீடியோ தூரம் வராதா? ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் எட்டு வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் காலை ஆலோ பிளாக். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு வேலங்குடி ஏழு சோழவேல் அம்பலா மதுரை மாவட்டம் ஆலம்பட்டி பர்மா காடு. சார் அந்த மாட்டுக்கு பின்னாடி வர பைக் எல்லாரும் மறிச்சு உதவி சார். பின்னாடி அந்த பைக் யாரையும் விடாதீங்க சார். உங்களை கையெடுத்து கும்பிடுற சார், அந்த பைக்கை யாரையுமே விடாதீங்க சார்.
போ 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 போ.
முதலாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கொலை ஆலோ பிளாக். இரண்டாவதாக வேலங்குடி ஏழு சோழநம்பலம் ஆலம்பட்டி பர்மாகாடி. மூன்றாவதாக பட்டணம் காத்தாயம்மல் நினைவாக அகிலேஸ்வரன் ஈழக்குடிப்பட்டி வந்தன் பழனிக்குமார்.
போட்டும் போட்டும்.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான்காவதாக ஐயம்பாளையம் லட்சுமி மாயத்தேவர் மானார்பட்டி காவல்துறை சன்னதி சார்.
பிச்சுடா பிச்சுடா பிச்சுடா. போ போ போ. பிச்சுடா பிச்சுடா.
முதல் பரிசு பெறுவதற்கு ரமேஷா பிரேமா கார் போட்டு வேலை உருட்டி வேலை உருட்டி பிக்கப்பு போட்டு கடுமையான போராட்டம்.
அட்வான்ஸ் அட்வான்ஸ்.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டியா பாலார்பட்டி மாயத்தேவரா வேலங்குடி ஏழா சோழ நம்பலமா பட்டணம் காத்தாயம்மா நினைவாக அகிலேஸ்வரனா ஈழக்குடிப்பட்டி வர்த்தன் பழனி குமாரா கல்லல் உடையப்பா மார்க்கண்ட நம்பலமா கடையாத்துப்பட்டியை சேர்ந்த எல் எம் எஸ் குருத்தா பெருங்குடி வேண்டி வந்தவன் சின்னப்பிள்ளை நாச்சியாரா ஓனாங்குடியை எல்லா பெருவடைக்கு ஏ ஆர் அசரப்படியா அப்படியே போட்டு மெதுவா போட்டு மெதுவா போட்டு டிரைவர் அசோக்குன்னு. மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா பந்தயம் we Lakshmipuram கிளைக்கழகத்தின் சார்பாக நடத்தப்படுகின்ற ஐந்தாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் எட்டு வண்டிகள். எட்டு வண்டிகளிலே தற்சமயம் இரண்டு வண்டிகளுக்கு நீண்ட நெடிய போராட்டம்.
போ போ போ, அட்வான்ஸ் அட்வான்ஸ்.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா தேனி மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு ரெண்டு பேரும் பேசக்கூடாது. அப்புறம் இங்க வந்து பிரச்சனை சொல்லிட்டு இருந்தா நான் பொறுப்பு இல்ல. பிரேமண்ணே ரமேசனே ரெண்டு பேரும் பேசக்கூடாது, மாடு மட்டும்தான் ஓட்டணும். சரியா?
ம்.
ரெண்டு பேரும் எந்த ஒரு இதுவும் இருக்கக்கூடாது. தயவு செஞ்சு சொன்னா கேளுங்க. முதல் பரிசு
பைய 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 பைய.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா மாவட்டம் பாலார்பட்டி காவல்துறையை சேர்ந்த ஜெகதீசன் ஐயம்பாளையம் முத்துமாய் தேவர். மூன்றாவதாக வேலங்குடி ஏழு சோழநம்பலம் ஆலப்பட்டி மர்மாகாளி. நான்காவதாக எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா பந்தயம் ஸ்ரீ லட்சுமிபுரம் கிளைக்கழகம் சார்பாக நடத்தப்படுகிறது ஐந்தாம் ஆண்டு. கடுமையான போராட்டத்துக்கு போடுவா போடுவா போடுவா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா தேனி மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி ரமேஷா கருத்துப்பட்டியை சேர்ந்த பிரேமா, முதல் சாரதி கொத்தமணி கார்த்தியா, கொத்தனப்பட்டி. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே எஸ் ஆர் ராமையா நினைவாக சிவராமன் கலை ஹாலோ பிளாக். போட்டுப்பா போட்டுப்பா கார் போட்டுப்பா.
போ போ போ, அட்வான்ஸ் ஆகி அட்வான்ஸ் ஆகி.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பாலார்பட்டி பாலார்பட்டி ஜெகதீசன் காவல்துறை ஐயம்பாளையம் லட்சுமி மாயத்தேவார். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கடையாத்துப்பட்டி எல் எம் எஸ் சின்னையா.
அந்த பஸ் தான் இருக்காது.
நான்காவது பரிசு பெறுவதற்கு பட்டணம் காத்தாயம்மாளா நினைவாக அகிலேஸ்வரனா, ஈழக்குடிப்பட்டி வர்தன் மலரை குமாரா, வேலங்குடி ஏழ சோழநம்பலம் ஆலப்பட்டி வர்மா காரியா, பெருங்குடி வேட்டி வந்தவன் சின்ன பிள்ளை நாச்சியாரா. கடுமையான போராட்டம். கல்லல் உடையம்மா மார்க்கண்ட நம்பலமா அஞ்சு வரிசைக்கு பின்னாடி வரா, யாரும் பைக் வராத. மெதுவா மெதுவா அசோகனே மெதுவா தூக்குமுறை கேட்கணும். அப்பதான் அடுத்து உன்னை யாராச்சும் அடுத்து வண்டி ஓட்ட கூப்பிடுவாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஹாலோ பிளாக்.
போ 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 போ.
ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டினுடைய உரிமையாளர்.
கார்த்தி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பாலார்பட்டி காவல்துறை ஜெகதீசன், திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் லட்சு மாயத்தேவர் ஓட்டி வருகின்ற சாரு தெற்கப்பட்டி பிரேம் சந்துரு. மூன்றாவதாக கடையாத்துப்பட்டி எல் எம் எஸ் குரூப் சின்னையா ஓட்டி வருகின்ற சாரதி ஏத்தநாடு சீனி துணை சாரதி முள்ளாங்காடு செல்வம். நான்காவது பரிசு பெறுவதற்கு வேலங்குடி சோலையம்பலம் மதுரை மாவட்டம் ஆலம்பட்டி பர்மாகாளிபலம் ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி நந்தன் வெள்ளூர் உதயா. ஏயா ஏப்பா ஓ பாத்து போ, மேல ஆள் இருக்கா இல்லையா? கை வேற ஒடிஞ்சு போயிருக்கு, முடிக்க முடியாதுங்க. ஏன் ஏன் பிரேக் போடுற? முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே எஸ் ஆர் ராமையா நினைவாக சிவராமன் கலை ஹாலோ பிளாக் ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி ரமேஷ், புதுப்பட்டி ரமேஷ் துணை சாரதி கார்த்தி.
அட்வான்ஸ் வை, அட்வான்ஸ் வை, அட்வான்ஸ் வை. ஆ யோ ஓ
இந்த பைக் வா, பைக் வா, கார் போட்டு கார் போட்டு வேற உருட்டு, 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 வேற உருட்டு.
போ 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 போ.
முதலாவதாக புதுப்பட்டி கே எஸ் ஆர் ராமையா நினைவாக சிவராமன். எப்பா நீ யூடியூப் எடுக்கணும் ஒண்ணு எடுக்கணும் போ, தயவு செஞ்சு மாடு குறுக்க போய் விழுந்து கிடக்காம. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் காவல்துறை ஜெகதீசன், காவல்துறை ஜெகதீசன். முன்னாடி வந்திருக்கப்பா, முன்னாடி வந்திருக்கப்பா, யூடியூப் நண்பர்கள் முன்னாடி வந்திருக்கப்பா. கிரீஸ் தாயா கரெக்டா இருக்காரு. கிரீஸ் அம்பலம்லாம் வேற லெவல். முதல் பரிசு பெறுவதற்கு K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஹாலோ பிளாக் ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி ரமேஷ், துணை சாரதி கார்த்தி கொட்டகுடி. கொட்டகுடி என்னடா கார்த்தி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் பெச்சு மாயத்தேவர், தேனி மாவட்டம் பாலார்பட்டி காவல்துறை ஜெகதீசன் ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரயாக். ஏழு வண்டிகளுக்கு கடுமையான போராட்டம். யா ஓட்டுனா ஓட்டு, இதுல ஓட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி ரமேஷா, தெற்குப்பட்டி பிரேமா, ஏத்தநாடு சீனியா, கொத்தரி நாகராஜா, கொட்டகுடி நந்தனா, ஆட்டூரை சேர்ந்த ஆப்புநாதனா, எட்டச்சேரியை சேர்ந்த மோகுவா. கடுமையான போராட்டம். துணை சாரதி நீலகண்டனா, அரிமளத்தை சேர்ந்த அருணா, வெள்ளூர் உதயாவா, வீரராகவபுரம் கருணா, முள்ளாங்காடு செல்வமா, சித்தலஞ்சம்பட்டி சந்துருவா, கொட்டகுடியை சேர்ந்த மத யானை கார்த்தியா. ஓட்டுனா ஓட்டு, இதுல ஓட்டு. மாண்பு மிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு we Lakshmipuram கிளைக்கழகத்தின் சார்பாக நடத்தப்படுகின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் எட்டு வண்டிகள். உணர்ந்து மூணு நாளா கத்திங்க, தொண்டை விக்கெட் ஆயிருச்சு.
அட்வான்ஸ் அட்வான்ஸ் வை.
கொடிக்கு கொடிக்கு பரிசு இருக்கு.
கொடிப்பரிசு பெறுகின்ற சாரதிக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக. முதல் பரிசு பெறுவதற்கு ரமேஷா, தெற்குப்பட்டி பிரேமா, கொத்தரி நாகராஜா, ஏத்த நாட்டை சேர்ந்த சீனியா. கடுமையான வழுக்கல் வழுக்கல் நாகராஜ் வழுக்கல் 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 பா போட்டுப்பா எப்பா வழுக்கல் வழுக்கல் கயிறு கையில இருக்கட்டும். ரமேசனே சீனியனே மாடு அப்படியே வலது பக்கம் கொண்டு போங்க. மாடு எல்லாரும் வலது பக்கம் ஓட்டுங்க, இடது பக்கம் வழுக்கல். ஏ வழுக்கல் முன்னாங்காடு செல்வா வழுக்கல் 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 வழுக்கல். போட்டுப்பா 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 வேற உருட்டுப்பா வேற உருட்டுப்பா வேற உருட்டுப்பா. ரமேசனே வலது பக்கம் வரட்டா. ஏ நாகராஜ் வலது பக்கம் மாத்திரா. வழுக்கல் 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 வழுக்கல். கடுமையான போராட்ட பிறகு முதலாவதாக ஐயம்பாளையம் லட்சுமாயத்தேவர் பாலார்பட்டி காவல்துறை ஜெகதீசன் போட்டுப்பா ஏன் போட்டுப்பா. இரண்டாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஹாலோ பிளாக் ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ். மூன்றாவதாக Kadayathapatti L M S group Chinnaiah ஓட்டி வருகின்ற சாரதி ஏத்தநாடு சீனி. கடுமையான போராட்ட பிறகு நான்காவதாக ஓனாங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு ஏ ஆர் அசரப்பலியா பட்டணம் காத்தாயம்மா நினைவாக அகிலேஸ்வரா நீலக்குடிப்பட்டி வர்தன் பரணிக்குமாரா. கடுமையான போராட்ட பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு பிரேமா ரமேசா. வா போட்டுபா போட்டுபா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் லட்சுமாய கமனா பாரதியிலே குறுகலான வளைவு வளையிற இடத்துல போடு. கொடி வந்தா போயிடியா. ஏ போ அசோக்கிட்ட போயிருப்பா, முன்னாடி போயிருப்பா.
போ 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 கரெக்டா.
அசோக்கிட்ட போப்பா, கொடியை சுத்துப்பா டக்குனு. கொடிக்கு போப்பா, கொடியை சுத்துப்பா டக்குனு. ஏ மாடு இறங்கி மறிச்சா அறிவிக்க மாட்டேன் சந்துரு. கவனம் கவனம், இறங்கி மறிச்சா யாரா இருந்தாலும் பரிசு அறிவிக்க மாட்டேன். மாநில மாவட்ட சங்க நிர்வாகிகள் வண்டியில இருந்து கவனிச்சுட்டு வர்றாங்க, கவனமா கேட்டுக்கோங்க.
அட்வான்ஸ்.
அட்வான்ஸ் அட்வான்ஸ் அட்வான்ஸ்
யாரும் சுத்தக்கூடாது, அந்த சட்டையை சுத்துறாங்க பரிசு. பெட்ரோல் பங்க்ல லைட் போட சுத்தணும், பெட்ரோல் பங்க்ல லைட் போட சுத்தணும். பச்சை கொடி மாடு பிரிக்காதே, ஒன்று சேருங்க. முதலாவதாக ராமையா நினைவாக சிவராமன் கடை ஆலோசனாக்கா பட்டாணம் காத்தாயம்மன் நினைவாக அகிலேஸ்வரனா. போட்டுமா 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 போட்டுமா. கடுமையான போராட்ட பிறகு முதலாவது யார் பரிசு கொடுக்க மாட்டேன் செல்வா, ஓர கட்டி பாட்டுங்க. அஞ்சு பரிசு இருக்கு. நாலாம் மாட்டுக்கு அப்புறம் அந்த பைக் எல்லாம் முன்னாடி வாங்க சொன்னாங்க.
ஓட்டு ஓட்டு
தங்க முன்னாடி வாங்கப்பா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே எஸ் ஆர் ராமையா நினைவாக சிவராமன் கலை ஆலோபிளாக். இரண்டாவதாக பட்டாணம் காத்தாயம்மாள் நினைவாக அகிலேஸ்வரர் ஈழக்குடிப்பட்டியை சேர்ந்த வருசன் பழனிக்குமார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பாலார்பட்டியை சேர்ந்த காவல்துறை சகதீசான் ஐயம்பாளையம் வெச்சுமாய தேவன்.
போ போ அட்வான்ஸ் அட்வான்ஸ் மாடு
மாடு மறைச்சிக்காம அரசு கார்த்தி மாடு மாறும் போது உள்ளோட்டி வண்டியில இருக்கணும் சரியா?
எப்ப உங்களுக்கு வலது பக்கம் வளைக்கல், வலது பக்கம் வளைக்கல், பிரேமனே மாடு ஒண்ணு சேருங்க. உங்களுக்கு வலது பக்கம் வளைக்கல், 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 வளைக்கல். சாரதியிலே உங்களுக்கு வலது பக்கம் வளைக்கல், வளைக்கல்.
இருந்தானே பதினோரு மணிக்கெல்லாம் ஐநூறுரூவா பணம் ரெடியாக வச்சுக்க.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கே எஸ் ஆர் ராமையா நினைவாக சிவராமன் கலை ஹாலோ பிளாக். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பட்டணம் காத்தாயம்மாள் நினைவாக அகிலேஸ்வரன் காத்தாத்தாய். ஈழக்குடிப்பட்டியை சேர்ந்த பரிசு பெறுவதற்கு கடையாசப்பட்டி எல் எம் எஸ் சின்னையா. ஐந்தாவதாக வேதமுடி ஏ எல் எஸ் சோழநம்பரம் மதுரை மாவட்டம் ஆலம்பட்டி பர்மாகாளி. ஓட்டி வருகின்ற சாரதி கொத்தரி நாகராஜ். இந்த நாலாம் மாட்டுக்கு அப்புறம் எதுக்கு பைக் வர்ற சார்? காவல்துறை சார், இந்த பைக் எல்லாம் மறிங்க சார். அஞ்சாம் மாடு மாட்டை பார்த்தா பிடிச்சிரு சார். இந்த பைக் எல்லாத்தையும் மறிச்சு உடைங்க சார். இந்த பைக் எல்லாரையுமே உடைச்சிட்டு ஒரு ஆளையும் விடாதீங்க சார். நான் தயவு செஞ்சு சொல்றேன், இந்த பைக் யாரையுமே விடாதீங்க சார். பின்னாடி அஞ்சாம் மாடு மாட்டை பார்த்தா தான் சார் மாட்டை பிடிக்கும் சார். கொஞ்சம் மறிச்சு விடுங்க சார், எனக்கா கோச்சுக்காம. அஞ்சு பரிசு இருக்கு சார். இந்த பைக் யாரையும் விடாதீங்க சார். பாலம் தாண்டி மறிச்சிருங்க, எல்லாரையும் மறிச்சிருங்க. வழுக்கல் வழுக்கல் வழுக்கல், வலது பக்கம் வழுக்கல், பிரேமண்ணே வலது பக்கம் வழுக்கல், வலது பக்கம் யாரும் போகாதீங்க. வழுக்கல் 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 தாண்டி மாடு ஓட்டிக்கலாம். முதலாவதாக புதுப்பட்டி கே எஸ் ராமையா நினைவாக சிவராமன் கலை ஹாலோ பிளாக். ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி ரமேஷ் கொட்டகுடியைச் சேர்ந்த கார்த்தி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பட்டணம் காத்தாயம்மாள் நினைவாக அகிலேஸ்வரன் ஈழக்குடிப்பட்டி வர்த்தன் மரணிக்குமார். ஓட்டி வருகின்ற சாரதி எட்டுச்சேரி மோகு வாத்தலைக்காடு நீல கட்டாய். ஏழங்குடி ஏழு சோழ நம்பலாம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டியா கடையாத்தப்பட்டியா? ஏத்தநாடு சீனியா ரமேஷா, ஏத்தநாடு சீனியா ரமேஷா, சீனியா ரமேஷா பிரேமா மோகுவா, சீனியா பிரேமா மோகுவா ரமேஷா. துணைச்சாரதி நீலகண்டனா சந்துருவா முள்ளாங்காடு செல்வமா கொட்டமுடியை சேர்ந்த கார்த்தியா. கடுமையான போராட்டம். ஓட்டுனா ஓட்டு, இதுல ஓட்டு. மாண்புமிகு இதய தெய்வ புரட்சி தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு வரட்டுப்பா வரட்டுப்பா, புல்லட்டு போட்டுப்பா வாப்பா.
அட்வான்ஸ் வாங்கி வச்சுக்கிறா.
இந்த புல்லட்டை பார்த்தாலே வராதுப்பா, போப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு ஏத்தநாடு சீனியா புதுப்பட்டியை சேர்ந்த ரமேஷா. ஓட்டி வருகின்ற சாரதி தெற்கப்பட்டி பிரேம் சித்தரஞ்சம்பட்டி சந்துரு. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கடையாத்தப்பட்டி எல் எம் எஸ் குரூப் சின்னையா. ஓட்டி வருகின்ற சாரதி ஏத்தநாடு சீனி முள்ளாங்காடு செல்வம் செல்வம் சிற்பி. நான்காவது பரிசு பெறுவதற்கு பட்டாணம் காத்தாயம்மாள் நினைவாக அகிலேஸ்வரர்.
ஈழக்குடிப்பட்டி வருஷன் பழனிக்குமார். ஓட்டி வருகின்ற சாரதி எட்டுச்சேரி மோகு வாத்தலைக்காடு நீலகண்டான். கவனா கவனா சீனியனே கவனா. Lorry lorry. எட்டு வண்டிகளில் நான்கு வண்டிகள் தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு கே புதுப்பட்டி. வேத்தலையாப்பா வேத்தலையா அட்வான்ஸா போயிருப்பா அங்கனாப்பா மாடவேற சுருக்குன்னு ஓட்டுவாங்க. அடுத்து ரெண்டு செட்டு வச்சா மாட்டுக்கார பூரா ஐநூறு ரூபா பணம் கொடுக்கணும். ஏத்த நாட்டை சேர்ந்த சீனியா, துணைச்சாரதி நகரம்பட்டி கருப்பு கார்த்தியா, சித்தலங்கம்பட்டி கட்டப்பா சத்துருவா, வாத்தலைக்காடு நீல நீல கட்டணா, முள்ளாங்காட்டை சேர்ந்த சிற்பி செல்வமா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே எஸ் ஆர் அன்னை மெதுவா போட்ட அசோகனே. Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஹாலோ பிளாக்.
brightness வச்சா ரொம்ப இதாகுது.
ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டினுடைய உரிமையாளர் ரமேஷ் நகரம்பட்டி கருப்பு கார்த்தி.
சட்டெல்லாம் ஏற்றிட்டேன். ரெண்டாயிரம் ஆச்சு.
போட்டுவா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் பாலார்பட்டி வி லட்சுமிபுரம் கிளைக்கழகத்தின் சார்பாக நடத்தப்படுகின்ற பெரியமாட்டுடைய பந்தயத்திலே மொத்தம் எட்டு வண்டிகள். எட்டு வண்டிகளே தற்சமயம் நான்கு வண்டிகளுக்கு நீண்ட நெடிய போராட்டம் நிலவிக் கொண்டே வருகின்றன. போட்டுபா போட்டுபா போட்டுபா. முதல் பரிசை பெறுவதற்கு K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஹாலோ பிளாக். அடுத்த வருஷம் லட்சுமிபுரத்துல குமாரசாமி அண்ணை மாடு வாங்கி பெரிய மாடு ஓட்டணும்னு நான் மைக்கு அறிவிக்கணும். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்ட Pudupatti K K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஹாலோ பிளாக். ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி ரமேஷ் நகரம்பட்டி கருப்பு கார்த்திக். இரண்டாம் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் பாலார்பட்டி காவல்துறை ஜெகதீசன் மாடு மருத்தியோ கருப்பு கார்த்தி. மாடு மாறும்போது மறுபடியும் இறங்காத இறங்காத அப்புறம் அறிவிக்க மாட்டேன் பாத்துங்க. ரமேசன் புல்லட்டியை கூப்பிட்டு ஒரு நாள் சொல்லிருக்க. முதல் பரிசு பெறுவதற்கு கடையாத்து பட்டியா புதுப்பட்டியா?
ஆச்சு விடு, ஆச்சு விடு.
கடையாத்து பையா ரெண்டு உள்ள பிளேட்டு ரெண்டு உள்ள பிளேட்டு. ஏ கார்த்தி செல்வா ரெண்டு பேருக்கும் சொல்லிட்டே மறுபடியும் அப்புறம் அறிவிக்க மாட்டேன் பாத்துக்க. மாடு அப்புறம் பேரே அறிவிக்க மாட்டேன், அப்புறம் என்ன கோச்சிக்க கூடாது. பக்கத்துல எல்லாரும் கூப்பிட்டு சொல்லிட்டு இருக்க. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டியா பாலார் பட்டியா கடையாத்து பட்டியா? முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டியா பாலார் பட்டியா கடையாத்து பட்டியா? கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக கடையாத்து பட்டியா புதுப்பட்டியா? எங்க பாபு ஓட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு ரமேஷா ஏத்தநாடு சீனியா, ரமேஷா ஏத்தநாடு சீனியா, ரமேஷா ஏத்தநாடு சீனியா, தெற்குப்பட்டி பிரேமா, முள்ளாங்காடு செல்வமா, தெற்குப்பட்டியை சேர்ந்த சித்தலஞ்சப்பட்டி சந்துருவா, நகரம்பட்டியை சேர்ந்த கார்த்தியை போட்டுவா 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 கார் போட்டுவா.
கார்த்தி கார்த்தி குத்துறா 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 போட்டு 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 போட்டு
ஏ உள்ளாட்டி கார்த்தி அறிவிக்க மாட்டேனா?
போட்டு போட்டு
கார்த்தி நீ அறிவிக்க மாட்டேனா பாத்துக்க. நகரம்பட்டி கார்த்தி ரெண்டு மாசம் தகை போட சொல்லி அப்புறம் என்ன கோச்சிக்கப்படாது சரியா? எல்லாருக்கும் ஒரே சட்டம் தான். அப்புறம் வந்துட்டு என்ன வந்து பஞ்சாயத்து சொல்லி நான் என்னமா இது உழப்பா தெரிய முடியுமா? ஒரு தடவை சொல்லலாம். அவங்க மாட்டை ஒவ்வொரு விரச ஓட்டிக்கங்க. தயவு செஞ்சு யாரும் மாடு மறிச்சு ஓட்டாதியா. சொல்ல வண்டியில ஏறு. மாடு சம்மா கட்டையில ரெண்டு உள்ளோட்டி வண்டியில இருக்கா, ரெண்டு உள்ளோட்டி வண்டியில ஏறு. முதல் பரிசு கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு கடையாத்தப்பட்டி கே எஸ் ஆர் ராமையா நினைவாக சிவராமன் கடை ஆலோபிளாக்கா புதுப்பட்டியா? கடுமையான போராட்டம். புதுப்பட்டியா கடையாத்தப்பட்டியா பாலார்பட்டியா? கடுமையான போராட்டம் பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு கடையாத்தப்பட்டி எல்லாம் சின்னையா. ஓட்டி வருகின்ற சாரதி ஏத்தநாடு சீனி முள்ளாங்காடு முள்ளாங்காடு செல்வா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பாலார்பட்டி பாலார்பட்டி காவல்துறை ஜெகதீசாய் ஐயம்பாளையம் முத்துமாய கீழக்குடிப்பட்டி வர்த்தன் பழனிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி எட்டுச்சேரி போகு. கடுமையான போராட்ட பிறகு ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு வேளங்குடி ஏழு சோழ நம்பலாம் ஆரம்பட்டி பர்மாக்காரி ஓட்டி வருகின்ற சாரதி நாகராஜ்.
போ போ போ.
முதல் பரிசு பெறுவதற்கு கடையாத்தப்பட்டி கடையாத்தப்பட்டி எல் எம் எஸ் குரு சின்னையா. கார் மெதுவா போட்டுமா, வேன் மெதுவா போட்டுமா. சாரதிகளே குறுகலான வளைவு, வேகத்தன வேகத்தன வேகத்தன. இடைவேளைக்கு பிறகு ஏத்தநாடு சீனியர் வருது. மாடு முதலாவதாக கடையாத்தப்பட்டி எல் எம் எஸ் குரு சின்னையா, கடையாத்தப்பட்டி எல் எம் எஸ் குரு சின்னையா. முதல் மாடு மைக்கண்டிக்கு பக்கத்துல தனியா கடையாத்தப்பட்டி எல்லாம் எஸ் குரு சின்னையா, கடையாத்தப்பட்டி எல்லாம் எஸ் குரு சின்னையா, கடையாத்தப்பட்டி எல்லாம் எஸ் குரு சின்னையா. ஏழு ஓரமா நிக்கணுமா, ஏழு ஓரமா நிக்கணுமா, சோக்கனை நிக்கணுமா, நிப்பாட்டிக்கப்பா நிப்பாட்டிக்கப்பா. இரண்டாவதாக புதுப்பட்டி கே எஸ் ஆர் ராமையா நினைவாக சேராமன் கடையாளம்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு
மூன்றாவதாக பாலார்பட்டி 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 ஜெகதீசன் காவல்துறை ஐயப்பாளையம் முத்துமாய தேவா.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
முன்னாடி இருங்கப்பா, சீனி மாட்ட முன்னாடி இருங்கப்பா.